ஹாய் ஆல், என்னோட நேம் சுரேஷ். நான் வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சங்கரன் கோவிலேருந்து வரேன். நான் வந்து லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக வந்து ட்ரேடிங்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு, இனிஷியலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு வந்து இதை பற்றி எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள ட்ரேட் பண்ணுறது, அவர் காலில் கொடுப்பார், அதை நான் வந்து எடுத்து ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் நல்லா நிறைய டெலிகிராம்ஸ்லாம் குரூப்ஸ்லலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க கொடுக்குற கால்ஸ் எல்லாம் வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். பட் நிறையா லாஸ் ஃபேஸ் பண்ணேன். ஒரு ஸ்டேஜில் வந்து நான் முடிவு பண்ணேன், ஸோ ப்ரொஃபஷ்னலாக இதை கற்றுக்கிட்டு அப்புறமா நம்ம திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணலான்ட்டு. ஸோ அந்த டைமில் நான் BMR வந்து இந்த காமன் குரூப் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். சாரோட லெவல்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். அதில் வந்து அதுக்கப்புறம் கிளாஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் சார் கொடுத்தாங்க. ஸோ நான் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணேன். ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ணி இப்போ 10 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எனக்கு அதில் சடனாக டக்குன்னு ஞாபகம் வருது 4CR method தான் சார் ஞாபகம் வரும் அடிக்கடி. அதை நான் கொஞ்சம் டக்குன்னு பார்த்தோன்னே இப்போ ஏதாவது ட்ரேட் பார்க்குறேன், பேட்டர்ன்ஸ் பார்க்குறேன்னா அதில் ஃபஸ்ட்டாக நான் வந்து எது இருக்குன்னா அந்த சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸில் வந்து 4CR தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். சைக்கலாஜிக்கலாக நிறையா இங்கே கிளாஸில் ஃபீட் பண்ணுறத யூஸ் இது பண்ணி நான் வந்து நிறையா கற்றுக்கிட்டு இருக்கேன். ப்ரொஃபஷ்னலாக ட்ரேட் பண்ணி ஏர்ன் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்குது.